அனைவருக்கும் வணக்கம். Welcome backs Ambiga Sundaramurthy channel. இது பாருங்கள், இது ஒரு அழகிய குளங்க. இந்த குளம் வந்து சுற்றி தென்னை மரங்கள், அது மட்டும் இல்லாமல் பச்சை பசேல் என்ற வயக்காடுங்க. இந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு போட்டேங்க. அப்போ வந்து என்னென்னா, இது இறால் குளம்னு சொல்லிவிட்டு நான் சொன்னேன். ஷார்ட்ஸாகவும் போட்டேன், லென்த்து வீடியோவும் போட்டேன். லென்த்து வீடியோவில் வந்து எனக்கு வந்து உங்களால் இந்த உள்ள இறால் பண்ணன்றதால குட்டி குட்டியாக இருந்தது. அது எடுத்து உங்களுக்கு நான் வீடியோவை காமிக்க முடியல. ஏன்னா எடுத்தோம்னா அது இறந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வீடியோவை தான் இப்போ வந்து பெருசாகி அது எடுக்கிற ஸ்டேஜ், அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. மேலும் இந்த வீடியோ மூலம் எனக்கு 1100 வியூஸ் வந்திருக்குங்க. அத்தனை பார்த்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிங்க. விவசாயிகள் வந்து அதை பாருங்கள், பக்கத்தில் இருக்க வயக்காடு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பெரிய குளம் வெட்டி அதில் நீரை விட்டு அதில் வந்து இறால் குஞ்சுகளை வாங்கி ஒரு 100 நாள் கிட்டத்தட்ட வளர்க்குறாங்க. இப்போ அந்த காட்சி தான் நாம் பார்க்குறோம். பாருங்கள், இறால்லாம் இவ்வளோ அழகாக துள்ளி துள்ளி குதிக்குது பாருங்கள். ஸோ இப்போ ஏன் எடுக்கிறாங்கன்னா, இப்போ ரெய்னி சீசன் வந்துடுச்சுங்களா, மழை பெஞ்சு அந்த குளம்லாம் நிரம்ப ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். ஸோ தண்ணீர் நிறைய வழிய ஆரம்பிச்சுன்னா இறால் அந்த தண்ணி ஓட்டத்திலே ஓடிடும், வெளியே போயிடும். ஸோ அதுக்காக விவசாயிகள்லாம் ஒன்று கூடி ஒரு பெரிய வலை தெரியுதா பாருங்கள், ஒரு பிங்க் கலரில் வலை இருக்குது. அதை வீசி அந்த குளத்துக்குள்ளே வீசி கீழே நின்றுக்கலாங்க அந்த விவசாய பெருமக்கள். ஏன்னா வந்து ஆழம் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்காது. பாருங்கள், அவங்க நிற்கிறாங்க, உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ அந்த ஆழத்தில் அவங்க வலையை வீசி அந்த இறாலை ஒன்றா கூட்டுறாங்க பாருங்கள். எல்லா பக்கமும் அந்த விவசாய பெருமக்கள் நின்றுட்டு ஒன்றா குவிக்கிறாங்க. அந்த வலைக்குள்ளே வருகின்ற இறாலை எல்லாம் ஒன்றா குவிக்கிறாங்க. அது வலையை உள்ளே இருக்கிறது வேறு, வலையில் வந்து அகப்படாமல் கொஞ்சம் இருக்குது பாருங்கள், அது வெளியே குதிக்குது. அடுத்த ரவுண்டில் அந்த வலையை வீசி மீதம் இருக்க இறாலை எடுத்துகிட்டே வருவாங்க. ஸோ அந்த காட்சி தான் நம்ம பார்க்குறோங்க. உயிரோடு அந்த குளத்தில் பார்க்கறது ரொம்ப ரம்மியமாக இருக்குது இல்லைங்களா. இப்போ இந்த வலைக்குள்ளே காமிக்கிறாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இறால் வந்து அவ்வளோ அழகாக துள்ளி துள்ளி குதிக்குதுங்க. அந்த வலை கலருக்கும் பிங்க் கலருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு ரம்மியமாக. ஸோ இப்படி தாங்க விவசாய பெருமக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான வருமானங்களை இந்த மாதிரி முறையிலும் எங்கள் ஊர் கிராமத்தில் செஞ்சுக்கிறாங்க. இந்த பெருசான வேறு இறாலில் தான் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்கு தான் இப்போ மறுபடியும் நான் அந்த குளத்தில் இருந்து எடுக்கும்போது எடுக்கப்பட்ட வீடியோங்க இது. அந்த காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அது பாருங்கள், எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க பாருங்கள். விவசாய பெருமக்கள் அந்த குளத்துலேருந்து எடுத்து ஒரு கூடை மாதிரி இருக்கிறத எடுத்து அந்த பெரிய ட்ரம்மில் இட்டு நிரப்புறாங்கங்க.
இப்படி தாங்க குளத்துலேருந்து வளர்ந்த இறால்களை எடுத்து சேமித்து மார்க்கெட்டுக்கு அனுப்புவாங்கங்க. அது பாருங்கள், இறால் எப்படி குதிக்குது பாருங்கள். உயிரோடு இருக்கு இல்லைங்களா? வெளியெல்லாம் குதிச்சு குதிச்சு போகுது. ஒருத்தர் எடுத்து எடுத்து வெளியே விழுந்து போகிற இறாலுங்களை எடுத்து எடுத்து போடுறாருங்க. பாருங்கள், உயிரோடு பார்க்கறது அது ஒரு நல்ல அழகான காட்சி தான் இல்லைங்களா? நம்ம வந்து மார்க்கெட்டில் போயிட்டு அந்த இறால் வந்து இறந்ததுக்கப்புறம் ஐஸ் வச்சு அதுதான் நம்ம வாங்கி சாப்பிடுவோம், பார்க்க முடியும். பட் இந்த மாதிரி ஒரு லைவாக பாருங்கள் எப்படி குதிக்குது பாருங்கள். இறால் வந்து பண்ணையில் வளர்க்குற பண்ணையிலேருந்து நேரடியாக எடுக்கிற காட்சி பார்க்குறதுக்கு ரொம்ப அதி அற்புதமாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். முன்ன பார்த்து ரசித்து எனக்கு வியூஸ் பண்ண மாதிரி அனைத்து பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் எனக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் 1000 சப்ஸ்கிரைபரே வரல. தயவு செஞ்சு உங்கள் ஆதரவு தாங்க. நன்றி.